எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 3, வகுப்பு 4.
தொடர்கதை. பெயரா செயலா?
இன்னும் சற்று நேரத்தில் பள்ளி பூங்காவில் பூக்கள் விழா தொடங்க உள்ளது. பூங்காவை பராமரித்துவிட்டு திரும்புங்கள்.
சரிங்க ஐயா.
சரிங்க ஐயா. செடிகளுக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும்.
பப்ளு, இது உன் முறை.
இவ்வளவு முறைத்தால் போதுமா?
பப்ளு ஏன் முறைத்தான்? பெயரும் வினையும் என்ன அகராதி பாருங்கள், விடை கூறுங்கள். அட, நினைவுல வச்சு எந்த அகராதி சரியா எடுக்கிறீங்களே, பாருங்க. என்ன சொல்லுக்கு பார்க்க போறீங்க?
முறை.
பாருங்க, பார்த்து என்னன்னு சொல்லுங்க, படிச்சு காமிங்க.
ஒருவரை அடுத்து ஒருவர் என வரையறுத்து அமைக்கும் வரிசை முறை. மருத்துவரை பார்க்க தன் முறை வரும் வரை காத்திருந்தான். முகத்தை கடுமையாக்கிக் கொள்ளுதல். தன்னை திட்டியவரை முறைத்து பார்த்தான்.
அகராதி பார்த்து அதோட பொருள் சரியா கண்டுபிடிச்சிட்டீங்களே, வாழ்த்துக்கள். நனைந்து விட்டாயா? வெயிலில் சற்று நேரம் காய்.
கூடையில்தானே காய் உள்ளது. பூக்களை பறித்தாகிவிட்டது. இதை அளக்க என்ன வேண்டும்?
படி.
சரி.
சரி என்று சொல்லிச் சென்ற பப்ளு மீண்டும் வரவில்லை. இருவரும் போய் பார்க்கின்றனர்.
அவன் அங்கே என்ன செய்கிறான்?
அளக்கும் படியை கேட்டால் அவன் புத்தகத்தை வைத்து படித்துக் கொண்டிருக்கிறான்.
ஆ, அங்கே ஆடு.
எனது ஆட்டம் எப்படி உள்ளது?
அங்கே ஆடு மரக்கன்றுகளை மேய்கிறது என்பதை சொன்னால் ஆடவா செய்கிறாய்?
பப்ளு ஏன் ஆடினான்? பெயரும் வினையும் என்ன அகராதி பாருங்கள், விடை கூறுங்கள்.
இவற்றையெல்லாம் கூட்டு.
16, 17, 18, மொத்தம் 18 இலைகள் உள்ளன.
விழா ஆரம்பிக்கப் போகிறது. இந்த இசைக்கருவியை கொட்டுங்கள்.
சரிங்க ஐயா. பப்ளு ஏன் கூடையில் கொட்டினான்? பெயரும் வினையும் என் அகராதி பாருங்கள், விடை கூறுங்கள்.
விழா தொடங்கிவிட்டது. இவ்விழாவில் நாம் அணிய வேண்டியது எங்கே?
அதோ உடை.
சரி.
ஆ, பானை.
பப்ளு ஏன் பானையை உடைத்தான்? பெயரும் வினையும் என் அகராதி பாருங்கள். விடை கூறுங்கள்.